Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது குருவும் குபேரனும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சேர்ந்து விட்டாங்க. குருவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நன்மை செய்யபவர், குபேரனும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு பணத்தை கொடுப்பவர். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது ஜோதிட ரீதியாக ரொம்ப அதிசயமாக பார்க்கப்படுது. 118 நாட்கள் இனி குறிப்பிட்ட சில ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் பணமழை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உறுதிதான். ஸோ எந்த ராசிக்காரங்களுக்கு பணமழை அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வக்ர பயிற்சியாக இந்த பயிற்சியானது நடந்திருக்கு. இந்த பயிற்சியில் தான் ஜாலியாக வாழப்போகக்கூடிய ராசிகள் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஜாலியாக வாழக்கூடிய அந்த ராசிக்காரங்க நீங்களா என்பதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக நவக்கிரகங்களிலே மங்கள கிரகமாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். இவர் செல்வம், செழிப்பு, திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்டவைகளுக்கு காரணியாக திகழ்ந்து வராரு. மேலும் குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அனைத்து செயல்பாடுகளுமே அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். இவர் ஆண்டிற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றிட்டே இருப்பார். ஆண்டிற்கு ஒரு முறை தனது இடத்தை மாற்றக்கூடிய சக்தி இவர்கிட்ட இருக்கு. குரு பகவான் தற்போது மேச ராசியில பயணம் செய்து வராரு. இவர் வரக்கூடிய மே மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு ரிஷப ராசிக்கு இடம் மாறுறாரு. அதே சமயம் சுக்கிர பகவானுடைய ராசியாக ரிஷப ராசி இருக்கு. அதில் குரு பகவான் வருவது ரொம்ப ஒரு சிறப்பாக கருதப்படுது. குரு பகவானின் அனைத்து விதமான செயல்பாடுகளும் அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை இனி ஏற்படுத்தும். அந்த வகையில் வருகின்ற செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி அன்று குரு பகவான் தனது வக்ர பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறாரு. குரு பகவானுடைய இந்த பயணமானது அனைத்து ராசிகளுக்கும் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படுத்தினாலும் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்க போகிறது. அது எந்தெந்த ராசிக்காரங்க என்பதை குறித்து தான் இப்போ இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள போகிறோம். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ உங்கள் ராசிக்கு என்ன யோகம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு இருக்கக்கூடிய யோகத்தை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்து பலனடையலாம். சரி வாங்க, உங்கள் ராசிக்காரங்களுக்கு யோகம் இருக்கா இல்லையா என்பதை பார்க்கலாம். பொதுவாக குரு பார்த்தால் கோடி நன்மை என்ற ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப குரு பார்வைங்கிறது ரொம்ப முக்கியம். குரு பார்வை, குரு இருக்கக்கூடிய இடம், அதனோட அடிப்படையில் தான் இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரி வாங்க, எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்பதை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த யோகமானது மேஷ ராசிக்காரங்களுக்கு உருவாயிருக்குங்க. மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த யோகம் என்ன மாதிரி உருவாயிருக்கு அப்படிங்கிறத இப்போ ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மேஷ ராசியில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த யோகத்துடைய பலன் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. குரு பகவானுடைய வக்ர பயணமானது உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். அதை விட உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறும். தலைகீழ் மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. அது எல்லாமே சுப பலன்களாக உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். பணவரவில் இருந்த குறையும் உங்களுக்கு இருக்காது. பணவரவு உங்களுக்கு நேரத்துக்கு நேரம் கரெக்டாக இருக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஃபுல்ஃபில்லாக இருக்கும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு ஃபுல்ஃபுல்லாக இருக்கிறதுனால உங்களுக்கு பணவரவில் எந்த பஞ்சமும் இருக்காது. மிக நல்ல நிலைமையில் முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா வியாபாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முடியும். தொழிலில் நல்ல லாபங்கள் நீங்கள் பார்த்திடலாம். வியாபாரத்தில் கூட நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு இருக்குது. வியாபாரத்தில் நீங்கள் புதுசாக எந்த யுக்திகள் வேணாலும் செய்யலாம். வியாபாரத்தில் நீங்கள் அப்படி செய்யும்போது நல்ல லாபங்களும் கிடைக்கும். நல்ல ஒரு புதிய ஒரு ஹைட்டுக்கும் உங்களால் போக முடியும். அதுக்கப்புறம் புதிய தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு இருக்கும்போது அந்த வாய்ப்பை பயன்படுத்தி புதிய தொழிலை தொடங்குங்க. எதிர்பாராத நேரத்தில் அதிர்ஷ்டத்துடைய முழு ஆதரவு உங்களுக்கு இந்த டைம் கிடைக்கும். அதுதான் உங்களுக்கு இந்த டைம் கிடைச்ச மிகப்பெரிய யோகம். மெயினாக கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களுடைய அன்பானது அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். வருமானத்தில் எந்த ஒரு குறையும் இருக்காது. எந்த ஒரு நஷ்டமும் உங்களுக்கு வராது. மொத்தத்தில் குருவுடைய இந்த வக்ர பயணம் உங்களுக்கு சிறப்பான பலன்களை இனி வரக்கூடிய நாட்கள் பெற்றுத்தரும். ஸோ இந்த சிறப்பு பயணங்கள் பெறுவதற்கேற்ப நீங்களும் நடந்துக்குங்க. ஸோ அடுத்ததாக ரெண்டாவதாக எந்த ராசிக்காரங்களுக்கு யோகம் உருவாயிருக்குன்னா மிதுனம்ல பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு யோகம் உருவாயிருக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான யோகம் உருவாயிருக்கு அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு உருவான யோகத்தை பற்றி தெரிஞ்சுக்குங்க. குரு பகவானுடைய வக்ர பயிற்சியானது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சாதகமாக அமைந்திருக்குங்க. மெயினாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு விபரீத ராஜயோகமானது உருவாகுங்க. அந்த ராஜயோகத்தினால பணமழை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு கொட்ட போகுது. நிதி நிலைமையில கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஸோ நிதி நிலைமையில் எந்த ஒரு இதையுமே நீங்கள் யோசிக்க வேண்டாம். அதாவது இப்படி நடக்குமோ அப்படி நடக்குமோ அந்த மாதிரிலாம் யோசிக்க வேண்டாம். நல்ல முதலீடு பண்ணுங்கள். நல்ல முதலீடு மட்டும் இல்லாமல் சேமிப்பும் பண்ணுங்கள். எல்லாமே நீங்கள் பண்ணுறது நல்ல முன்னேற்றமாக இருக்கும். வாழ்க்கையில் கூட நிறைய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்கக்கூடிய எல்லா புதிய வாய்ப்புகளையும் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த வாய்ப்புகள் அத்தனையும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும்.
அதுக்கப்புறம் புதிய திட்டங்கள் உங்களுக்கு ஏற்றவாறு இருக்கும். ஸோ புதிய திட்டங்கள் நீங்கள் இப்போ போடலாமா அப்படின்னு நிறைய பேர் ஒரு டவுட்டாக கேட்பீங்கள்ல, கண்டிப்பாக அந்த மாதிரி டவுட் கேட்குறவங்க இப்போ உங்கள் டவுட் கிளியர் ஆகிருக்கும். புதிய திட்டங்கள் உங்களுக்கு ஏற்றவாறு நடக்கும், போட்டுக்கொள்ளுங்க. வியாபாரம் மற்றும் தொழிலில் கூட நல்ல முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே எதிர்பாராத அளவு அன்பு அதிகரிக்கும். வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் கூட நீங்கள் கல்வியில் சிறந்து விளங்குவீங்க. புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். புதிய தொழில் மட்டும் கிடையாது, புதுசாக எது நீங்கள் தொடங்கினாலும் அதில் உங்களுக்கு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு இந்த ஒரு குரு வக்ர இதனால நிறைய மாற்றங்கள் உண்டாக போகுது. அந்த மாற்றங்கள் எல்லாமே பாசிட்டிவான மாற்றங்கள். இப்போ நான் சொன்னல இந்த மாதிரி பாசிட்டிவான மாற்றங்கள். ஸோ இந்த மாற்றங்களை தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. அடுத்ததாக மூன்றாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்குங்க. கடக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் உருவாயிருக்கு அப்படிங்கிறத இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கடக ராசிக்காரங்க உங்களுக்கு உருவான அதிர்ஷ்டத்தை இப்போ தெரிஞ்சுக்குங்க. குரு பகவானுடைய வக்ர பயணமானது உங்களுக்கு பல்வேறு விதமான பலன்களை அள்ளி கொடுக்க போகிறது. அதுவும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அள்ளி கொடுக்க போகிறது. வேலை இல்லாமல் திண்டாடக்கூடிய கடகராசிக்காரங்க உங்களில் பலருக்கும் நல்ல வேலை வந்து கிடைக்க போகுது. திருமணம் ஆகாமல் இருக்கக்கூடிய உங்கள் ராசினருக்கு விரைவில் திருமணமானது கைகூடும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி உடனுக்குடனே வரும். முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்தி முன்னேற பாருங்கள். வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட உங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கும். உயர் அலுவலர்கள் கூட உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. சக ஊழியர்கள் கூட உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பாங்க. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தேடி வரக்கூடிய வாய்ப்பை பிடிச்சிக்கிட்டிங்கனாவே வாய்ப்பு மூலிமா முன்னேறிடலாம். புதிய முயற்சிகள் உங்களுக்கு ஏற்றவாறு அமையும். ஸோ புதிய முயற்சிகள் எது வேணாலும் நீங்கள் செய்யலாம். வியாபாரத்தில் கூட நீங்கள் புதிய முயற்சிகள் செய்யலாம். அதில் நீங்கள் செய்யும்போது நல்ல லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் கூட நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஸோ தொழிலில் நீங்கள் புதுசாக எந்த யுக்தி வேணாலும் இப்போ ஃபாலோ பண்ணலாம். திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு திருமணம் ஆகும். திருமணம் ஆனவங்களுக்கு திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி அதிகரிக்கும். வாழ்க்கை துணைவியுடைய முழு ஆதரவு உங்களுக்கு எல்லா வகையிலையுமே கிடைக்கும். அவங்களுடைய முழு ஆதரவு உங்களுக்கு எல்லா வகையிலையும் கிடைக்கிறதுனால ஒரு புது தெம்பு, ஒரு நம்பிக்கையும் உண்டாகும். மாணவர்கள் கூட நீங்கள் கல்வியில் சிறந்து விளங்க முடியும். மாணவர்கள் இப்போ விடாமுயற்சியோடு செயல்பட்டிங்கன்னா விஸ்வரூப வெற்றி கிடைக்கும். ஆக மொத்தம் குரு பகவானுடைய வக்ர பயணத்தினால உங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள்லாம் குரு அள்ளி கொடுக்க போகிறாரு. இந்த அள்ளி கொடுக்கக்கூடிய பலன்களுக்கேற்ப நடந்துக்குங்க.
ஸோ இந்த வீடியோவில் இந்த மூன்று ராசிக்காரங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அதிர்ஷ்டம் எப்படி இருக்க போகுது, வக்ர பயிற்சினால் ஜாலியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னங்கிறத எல்லாமே தெளிவாக ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெளிவாக நோட் பண்ணியிருப்பீங்க. நோட் பண்ண இந்த தாள்களுக்கு ஏற்ப இனி வரக்கூடிய நாட்கள் நடந்துக்குங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களோட ராசி இந்த மூன்று ராசியில் இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை ஒன்று பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.